முக்கியட்சி விவகாரத்துல நீங்க கேட்காதீங்க வேற எதாவது கேளுங்க முக்கட்சி விவகாரத்திலலாம் பகிரமா பேச முடியாது முக்கட்சி விவகாரம் இது உட்கட்சி விவாரத்தை பத்தி எங்களுக்கு என்னென்ன எங்களுக்கு தான் தெரியும் அதை வந்து வெளிப்படுத்து அவரது உருக்குரிமை வந்து பருந்தாகாதுன்னு சொல்லிட்டு அழைக்கப்பட்டு அதாவது நீங்க வந்து போட்டு கொடுத்து வாங்குறீங்க நான் தான் தெளிவா சொல்லிட்டேன் ஒவ்வொரு கட்சியும் கட்டுப்பாட்டுக்கு இந்த கட்டுப்பாட்டின் அடிப்படையில நடவடிக்கை எடுப்போம் அதை வந்து வெளியில பேசுவது சரியா இருக்காது ஆய்மான ஒரு திட்டத்தை வந்து தமிழக முதல்வர் வந்து எடுத்து வந்திருக்கேன் அதாவது அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சி கண்ட பொழுது பல ஆண்டுகளாக ஏரிகள் குளங்கள்லாம் தூர்வாரப்பட தூர்வாரப்பட்டு கரையெல்லாம் பலப்படுத்தப்பட்டு முதல சரியா வச்சு

அது மூடுவதற்கு முன்பாக அதை தொடர்ந்து நடவடிக்கை மூடுவது சரியல்ல தமிழகத்திலே கல்விக்கு எப்படி எண்ணிக்கை உயர்த்த வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழக ஆட்சியில் நிறைய அரசு பள்ளிகளை ஏற்படுத்தினோம் அப்பதான் ஒரு அறிவுபூர்வமான மாணவர்களை உருவாக்க முடியும் என்ற அடிப்படையில் தான் அதுவும் ஏழை எளிய குடும்பத்தில் பிறந்த மாணவ மாணவிகள் அந்த பகுதியிலேயே அங்கே கல்வி இருக்க வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அரசு பள்ளி அதிகமாக திறக்கப்பட்டது இந்த ஆட்சியில் சரியான கவனம் செலுத்தாத இன்றைக்கு சுமார் இருநூத்தி ஏழு பள்ளிகள் இன்றைக்கு அரசு பள்ளி மூடப்பட்டது பருத்துவனைக்கு வேதனைக்கு இந்த ஒலர் மாவட்டி நான்கு பேர் வெட்டி படுகொலை செய்யப்பட்டிருக்காங்க திராவிட கழக ஆட்சி வந்தவர்கள் சட்ட ஒழுங்கு அடியோடு சீர்கட்டு விட்டது என்று நான் எல்லா பொதுக்கூட்டத்திலும் பேசி வரேன் இன்றைக்கு பத்திரையிலே ஊடகத்திலையும் தங்க எண்ணெய் நிலவரம் வெள்ளி எண்ணெய் நிலவரம் தான் வந்தது இப்ப கொலை நிலவரத்தை பட்டியலிட்டு சொல்லிக்கின்ற அளவுக்கு ஒரு மோசமான சூழ்நிலை தமிழகத்தில் நிலவுகிறது இதற்கு காரணம் காவல்துறை சுதந்திரமா செயல்பட இந்த அரசு அனுமதிப்பில்லை அதனால தான் குற்றச்செயலில் ஈடுபட்டவர்கள் அந்த காவல்துறையை கண்ட கொஞ்சம் கூட அச்சமில்லாத இல்லாத காரணத்தினால இன்றைக்கு ரவுடியுடைய ராஜ்யம் இன்றைக்கு கொலைப்பட்டியல் நீண்டு கொண்டிருக்கின்றது அது மட்டும் இல்ல இன்னைக்கு போதைப் பொருள் அதிகமாக விற்பனை செய்கின்ற காரணத்தினால போதைக்கு அடிமையாகி அதனால் ஏற்படுகின்ற விபரீதமான செயல்முறை கொலை கொள்ளை திருட்டு பாலியல் கொடுமை நடப்பதற்கு மூல காரணமே இந்த போதைப் பொருள் பழக்கத்திலே ஆளானவர்கள்தான் இந்த செயலில் அதிகமாக ஈடுபடுவதாக எங்களுக்கு கிடைத்த தகவல் முதல்வர் திட்டத்தை வந்து நேற்று வந்து

அப்பத்தான் மக்களை ஏற்றுக்கொள்வாங்க ஆனா இவர்கள் எத்தனை திட்டத்தை அறிவிச்சு எத்தனை குழு போட்டாங்க சுமார் ஐம்பது திட்டத்தை அறிவிச்சு ஐம்பது குழு போட்டிருக்காங்க அந்த ஐம்பது குழு கிடப்பில கிடக்கு அறிவிப்பாங்க அதோட அந்த திட்டத்துக்கு நல்ல அறிவிப்பு கொடுப்பாங்க விளம்பரம் கொடுப்பாங்க உங்களுடைய தொலைக்காட்சியில அழகா காட்டுவீங்க உங்களை போட்டு கேள்வி கேட்பீங்க நாங்களும் பதில் சொல்லுவோம் ஆனா திட்டத்துடைய நோக்கம் சக்சஸ் ஆகும் அப்பத்தான் அந்த திட்டத்தை பெறுவதாக அர்த்தம் அறிவித்ததனால வெற்றி பெறாது திட்டத்தை நடைமுறைப்படுத்தி அந்த நடைமுறையில் அது திட்டம் நன்றாக திட்டம் என்று மக்கள் ஏற்றுக்கொள்வார் பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள் செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்